English easy தான். மேஜிக் மாதிரி எல்லாம் இங்கிலீஷ் கத்துக்க முடியாது, அது நீங்க ஒத்துக்கிறீங்களா? அதனால இன்னைக்கு கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு கத்துக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் சொல்லித்தர போறேன். ஜென்ரலி இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சவங்க phrasal verb அப்படின்னு ஒண்ணு வச்சுதான் யூஸ் பண்ணி தான் நம்ம இங்கிலீஷ் பேசுவோம். அப்படி இல்லாம நீங்க பிகினரா இருந்தாக்கா டைரக்டா அந்த வேர்ப், ஏன்னா நமக்கு வேர்பே திணறுது அப்படிங்கிறப்போ முதல்ல வேர்ப் எல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளை டெவலப் பண்ணிக்கும் பொழுது phrasal verbs use பண்ண ஆரம்பிப்போம். ஸோ அதனால நீங்களும் phrasal verb use பண்ண ஆரம்பிக்கிறேன், நான் ரெடியா தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆளா இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, இப்போ நான் ஒரு கதை சொல்ல போறேன், அந்த கதையை கவனிச்சுக்கோங்க. சில் அவுட் பண்ணலாமா? சில் அவுட் அப்படின்னாக்கா ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ ரிலாக்ஸ்டா நீங்க இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்டை கால் பண்ணி ஹிட் மீ அப்டா அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஹிட் மீ அப் அப்படின்னாக்கா கான்டாக்ட் மீ அப்படின்னு சொல்லி அர்த்தம். உடனே அதுக்கப்புறம் அவங்க கிட்ட நீங்க என்னன்னு பண்றீங்க, கேட்ச் அப் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை போடுறீங்க. கேட்ச் அப்னாக்கா let's meet அப்படின்னு அர்த்தம். Let's catch up அப்படின்னாக்கா அதே மாதிரி நம்ம ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சுனாக்கா நீங்க you can say let's hang out அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நம்ம ஒன்னா சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, இல்லடா நான் ஸ்டாண்ட் பையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கனாக்கா you two nothing அப்படின்னு அர்த்தம். ஸ்டாண்ட் பைங்கிற வார்த்தை நம்ம சிஸ்டம்ல எல்லாம் இருக்கும் இல்லையா, எதுவுமே பண்ணாம அப்படியே அமைதியா இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்க தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உங்களுக்கு உடனே ஃபெடப் ஆயிருது. ஃபெடப்னாக்கா ஃப்ரஸ்ட்ரேட்டட், ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறீங்க நீங்க, விரக்தி, என்னடா அது இவன் எப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் வருது. அதனால நீங்க வந்து உங்களால என்னன்னு இவன் ஏன் எப்பவுமே வெளியில வருவானே இன்னைக்கு ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு உங்களால ஃபிகர் அவுட் பண்ண முடியல. ஃபிகர் அவுட் அப்படின்னாக்கா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது. அடுத்தது அதனால நீங்க என்ன பண்றீங்க, அவர் வரமாட்டேன்னு சொன்னதுனால நீங்க வந்து ஓகேடா நம்ம ப்ரோக்ராம கால் ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. கால் ஆஃப் அப்படின்னாக்கா கேன்சல். ஆனா வந்து இல்ல இல்லடா இன்னைக்கு தான் நான் அப்படி இருக்கிறேன், வேணா நம்ம வந்து புட் ஆஃப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. புட் ஆஃப் அப்படின்னாக்கா போஸ்ட்பான் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது யாரோ கதவு தட்டுறாங்க. நீங்க உடனே உங்க ஃப்ரெண்டு கிட்ட ஹோல்ட் ஆன் அப்படின்னு சொல்றீங்க. ஹோல்ட் ஆனாக்கா எஸ் வெயிட் வெயிட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை திறக்கிறீங்க. பார்த்தா அங்க உங்களோட இன்னொரு ஃப்ரெண்டு. அந்த ஃப்ரெண்ட் என்ன பண்றாரு, உங்களுடைய இன்னொரு ஃப்ரெண்டு டேர்ன் அப் ஆயிருக்கிறாரு அப்படின்னாக்கா திடீர்னு உங்ககிட்ட சொல்லாம வந்திருக்காரு இல்லையா, அந்த மாதிரி சடனான அப்பியர் ஆகிருக்கிறது பேரு டேர்ன் அப். அவர்கிட்ட என்னடா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி நீங்க கேக்குறீங்க. அவர் சொல்றாரு, இல்லடா நான் சும்மா இந்த பக்கமா வந்து அதான் டிராப் இன் பண்ணலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. டிராப் இன் அப்படின்னாக்கா போகும்போது யாரையாவது ஆன் the வேல நம்ம யாராவது மீட் பண்ணிட்டு போவோம்ல, பிளானே இல்லாம, அந்த மாதிரி போறதுக்கு வர்றதுக்கு பேர் தான் டிராப் இன். உங்க வீட்டுக்கு யாராவது ஆன் the வேல உங்களை பார்த்துட்டு போலாம், இந்த பக்கமா தானே போறோம், இவங்க எங்க தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போறதுக்கு பேர் தான் டிராப் இன். ஸோ அந்த மாதிரி சடனா ஒரு சும்மா ஒரு அன்பிளான்டா ஒரு விசிட் பண்ணிடுறாங்க அப்படின்னாக்கா அது டிராப் இன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நீங்க வந்து ஓகேடா நீயாவது எங்கேயாவது வெளியில போலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. Let's hang out அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அவர் சரின்னு சொல்றாரு. இன்னும் இந்த ஃப்ரெண்ட் டே அவன் வந்துட்டான், அதனால அவனோட போயிட்டு வந்துடுறேன்டா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கால் கட் பண்ணிட்டு இங்க வர்றீங்க. சரி ரெண்டு பேரும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவி தேடுறீங்க. பார்த்தா சாவியை காணோம். ஸோ நீங்க தேடு தேடுன்னு தேடுறீங்க. அதான் லுக் அரவுண்ட். லுக் அரவுண்ட் அப்படின்னாக்கா சர்ச் பண்றதுன்னு அர்த்தம். அப்படி தேடி தேடி பாக்குறீங்க, சாவி கிடைக்கவே இல்லை கடைசி வரைக்கும். அதனால நீங்க வெளியில போற பிளானையே கிவ் அப் பண்ணிடுறீங்க. கிவ் அப் பண்றது அப்படின்னா stop doing something, stop trying. அப்ப இந்த மாதிரி எல்லாம் பண்ணி எங்கேயுமே போகாம விட்டுறீங்க. கதை நல்லா இருந்துச்சா? இப்ப கேள்வி கேட்கிற டைம். ஓகே, நான் கொஞ்சம் கேள்வி கேட்கிறேன், நீங்க அது கரெக்டா தான் இந்த கதையில கவனிச்சிருக்கீங்களான்னு பார்க்கலாம். Drop in, hit me up, figure out, give up, stand by, chill out, fed up. அவ்வளவுதான். இப்போ நீங்க இதுல எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு பாருங்க. நிறைய வார்த்தை உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததா? மறந்துருச்சு தானே? இந்த வீடியோவை ஒரு 2-3 டைம்ஸ் பாருங்க. Phrasal verbs actually ரொம்ப முக்கியம். அதுவும் நான் கொடுத்திருக்கிறதெல்லாம் ரொம்ப பேசிக்கான phrasal verbs தான். இதுல கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த அட்லீஸ்ட் இந்த ஒரு வீடியோலயே உங்களுக்கு 14 phrasal verbs உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். ஸோ 2-3 தடவை கேட்டுட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது பதிஞ்சிரும். நீங்களும் நிஜத்துல பேசும்பொழுது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த phrasal verb மனசுல பதிய வச்சுக்கணும் அப்படின்னாக்கா இது இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டோரி மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வார்த்தை நீங்க ப்ரெஷர் பண்ணிக்க முடியும் தான். It is easy தான். Phrasal verbs use பண்ணி பேசினாலும் இங்கிலீஷ் ஈஸி தான்.